பல நிகழ்ச்சி பார்த்திருக்கிறோம். ஆனால் தீபனுடைய இந்த திறமையை நான் கேட்கும் போது எண்ணி இருக்கின்றேன். அந்த அளவுக்கு நம்முடைய தோழர்கள் பூபாலன் போன்றவர்களாம், பூபாலனுடைய மாணவர், அவருடைய ஆஹ் செயலிருந்து நான் அவருடைய தீபனுடைய செயல்பாடுகளை நான் கவனித்து வருகிறேன். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க நம்முடைய தொழிலாளர் முன்னேற்றத்துறை பொதுச் செயலாளர் ஐயா தீபன் அவர்களை வாழ்த்து வழங்குவார்கள்.
அவர்கள் எழுதிய பிரிட்டிஷார் வருகை. பிரிட்டிஷார் வருகைக்கு முன்பு யாரெல்லாம் படிச்சிருந்தாங்க, யாரெல்லாம் படித்திருப்பார்கள் அப்படின்னு சொன்னா அது ஆரிய மொழி. யாரெல்லாம் படிச்சிருந்தாங்கன்னு யதார்த்தம் சொன்னா அது மொழி. பொதுவா அந்த திராவிட வாங்க யார் வச்சாங்க, தமிழ்நாடு தமிழ் யார் வந்தா, இதெல்லாம் அந்த நாம் தமிழ் சீமான்லாம் பேசுறதுலாம் அந்த தலைவர் நம்ம கேட்டிருப்போம். அதுக்கான விளக்கம் அன்றைய தினமே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழர்கள் என்று கூறினால் பார்ப்பனர்கள் தெரிந்தோ தெரியாமலோ திட்டமிட்டு உள்ள ஓடிருக்கோம். திராவிடம் சொன்னா நான் வெளில போயிட்டு அவங்க ஓடிருக்கோம். அதனால எப்பயுமே திராவிடம் அவனுக்கு அவனை பற்றி தான் நமக்கு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை நிறைய பேசுறதுனால எல்லாரும் பேரும் வாசிக்கிற நேரம் போது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் திரு மு. சேகர் அவர்கள் எனக்கு முன்பாக வரவேற்பை வழங்கிய எனது அருமை சகோதரர் ஆண்டியர் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் முன்னிலை விருதாளர்கள் அவர்கள் நூல் வெளியிட்டு சிறப்புரையாற்றக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் திரு வா நேரு அவர்களே, முதல் நூலை பெற்றுக்கொள்பவர் தமிழ்ச்சுடர் ஒன்றிய திராவிட தலைவர் அவர்களே, நூல் ஆய்வுரை இந்த முழு சபையும் தன்னோட பேச்சால கிட்டத்தட்ட ஒரு நான் ஏழரை போகணும்னு சொல்லி உள்ள வந்தேன். ஆஹ் முழு பேச்சாலும் முழு அரங்கத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஆஹ் அருமை சகோதரி நர்மதா அவர்கள் அவங்க சொன்னது எல்லாமே இன்ஃபர்மேட்டிவ் தான். அதாவது எப்படின்னா திராவிட கழகம் குறிப்பா தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய தெரியும். இருக்கிறதே புத்திசாலியான ஒரு கழகம் தான் திராவிட கழகம். ஏன்னா எனக்கு அரசியல் எல்லாமே அரசியல் எல்லாமே ஃபேன்சியா கஞ்சி போட்டு அரசியல் இல்ல கஞ்சி போனாலும் கருப்பு சட்டை போட்டு என்ன அரசியல் பண்ற ஒரே ஆள் தான். ஏன்னா ஏன்னா கம்யூனிசமே நீங்க ஸ்டார்டியோ பொலியோ நிலைமை இருந்தாங்க. நாங்க பார்த்து ஆனா நீங்க என்ன ஆட்டோ கட்டுவடி குடிச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் எளிய மக்களுக்கான அரசியல். அந்த அரசியல எளிமையான முறையில உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுக்கு நாங்களும் தெரிஞ்சுக்கிற மாதிரி பல்வேறு ஆராய்ச்சி எடுத்துக்கூடிய நர்மதா போன்றவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். வாழ்த்துறை வழங்குவதற்கும் இந்த புத்தகத்தின் கதாநாயகனாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய அண்ணன் ஆர்வம்.
இதற்கு முன்பாக பேசிய முனைவர் திரு அண்ணன் நெடுஞ்செழியன் அவர்கள், அண்ணனோட அந்த கடைசி பக்கத்தை படிச்சேன். அதுல ஒரு அஞ்சு லைன் இருந்துச்சு. அதுல ஒரே ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன், கூட போல. நாம் தமிழர் கட்சியில் உள்ள சீமானின் தம்பிகள் இந்த நூலை படிக்க இருந்தால் பொய் சொல்லும் சீமானை காரில் வீழ்வார்கள். இதுல என்ன மேட்டர் இருக்குன்னா தெரியாது. இருக்கிறதே அந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும். ஏன்னா எப்பவுமே அந்த பொய் நம்ம எப்பயுமே அந்த பொய் சொல்றாங்க, அது உண்மையா இல்ல அந்த பொய்யை ஏன் சொல்றான், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்றதெல்லாம். இப்ப இந்த நாம் தமிழர் வளர்ந்ததுக்கும் சரி, சீமான் வளர்ந்ததுக்கும் மிகப்பெரிய காரணம் யாருன்னா இந்த திராவிட கழகம் நீங்க தான். ஏன்னா அவன் கூலிக்கு மாறிட்டான். அந்த கூலியை நீங்க கரெக்டா கொடுத்துருந்தீங்கன்னா இந்த கட்சியை விட்டு அவன் வெளியே போகணும். பெரியாரை வந்து போட்டு பேசி பெரியாரை கடைபிடிக்கிறது மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்ததுல ஆகச்சிறந்த உங்களுக்கு வந்து சீமான் உண்டு. ஆனா நீங்க கரெக்டா கூலி கொடுக்கல, அவன் கூலி ஆறு பேசி அதான் உண்மை. நீங்க கரெக்டா கொடுத்துருந்தீங்கன்னா சரியா சொல்லிக்கலாம். அதே மாதிரி நர்மதா நம்ம பண்டெல்லாம் நிறைய இல்லாத கஷ்டப்பட்டு, அதனால உங்களால கூலி கொடுக்க முடியாது. எங்கிட்ட சொல்லிட்டா நாங்க கொடுத்ததால பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம குறிப்பா இதை சொல்ல வேண்டியதுன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுல அடுத்து வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. எஸ்ஐஆர் என்ற ஒரு வாக்காளர் வாக்கு செய்யக்கூடிய ஒரு வகையில ஒரு நடவடிக்கையில ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கு. குறிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த நடைமுறையை நிறுத்த வேண்டும். ஒண்ணு நிறுத்தணும்னு சட்ட வகையில் போராடணும். இந்நாள் ஒன்னால முடிஞ்ச மக்களோட இந்த அவன் நல்லதா பண்ணிருக்கான். பிஜேபி நான் ஒரு வாக்காளர் இப்ப இந்த எஸ்ஐஆர் ஒரு ஒரு வாக்காளருக்கும் ஐயா நான் முயற்சி தயவு செஞ்சு இந்த நேரத்தை நன்றி சொல்லுவோம். இந்த நம்ம ஆரம்பம் சங்கத்தோட பொருளாதார இந்த கட்டணத்துல நான் புக்கு நூல் வெளியீட்டுல வந்து அதற்காக இந்த நேரையும் நேரத்தையும் நாட்களையும் ஒதுக்கி கொடுத்திருக்கேன். இன்றைய தினம் இங்க வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக ஒரு கூட்டம் ஒரு திட்டமிட்டிருக்கோம். பொறுப்பாளருக்கு என்ன நடந்திருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் போயிருக்கு, எவ்வளவு இருக்கு, இருபது நாள் இருக்கு முடிச்சோம். குறிப்பா ஓரணி நடந்த விஷயத்தை ஒன்றரை கோடி மெம்பர் எஸ்ஐஆர் கொண்டு அதனால இன்றைய தினம் இந்த வந்து பதிவு நூல் நூல் யாரா இருந்தாலும் மிகப்பெரிய சும்மா அதே மாதிரி திரும்பவும் திருவாரூர்ல முத்துவேல் கருணாநிதி அவர்கள் சொந்த குறைந்து வைக்க மாட்டேன், எப்பயுமே சோக போகாது. அந்த அளவுக்கு அதை விட ஒரு மரியாதைக்கு அண்ணன் சேவை அவர்கள் இருபது இருபத்தி நாளுக்கு முன்னாடி சென்னையில் கூட திருப்பூர் அமைச்சர் அவர்கள் இல்லத்திற்கு வந்திருந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தொடர்பாக ஆசிரியர் அவர்கள் வந்து சந்திக்க இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நகைப்புற அமைச்சர் அவர்கள் சொன்னாரு. அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னார், நகைப்புற அமைச்சர் வந்து நேரில் வந்து ஆசிரியரை நம்ம மொழியில பார்க்கணும், ஆசிரியர் நம்ம வந்து பார்த்தேன். நீ முன்னாடி ஒரு அறுபது நிமிஷத்துக்கு நான் ஆசிரியர் இருப்பாங்க, ஆசிரியர் கிளம்பி இருந்தாரு, ஆசிரியர் ஐயா ஏதாவது ஒரு நாள் சொல்லுவாங்க, நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்றேன், என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி நிக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த திராவிட கழகம் தான். உங்களுக்கு நல்லா தெரியும், அது குறிப்பா பெண்களுக்கு நல்லா தெரியும், எந்த கலர் சட்டையா இருந்தாலும் அந்த சட்டைக்கு சாயம் போடலாம். வெள்ளையா இருக்கலாம், மஞ்சளா இருக்கலாம், மஞ்சளா இருக்கலாம், பச்சையா இருக்கலாம். ஆனா கருப்பு சட்டைக்கு சாயம் சொல்லுங்க. இந்த காவி சாயம் பூச முடியாம திணறாங்க. அவங்க இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது நம்ம சிரமம், அதை எழுதுறது ரொம்ப சிரமம். இளைய தலைமுறை உங்களுக்கு மீண்டும் அனைவரும் சார்பாக அண்ணன் வந்து நான் நன்றி சொல்ல. அண்ணனுக்கு நமக்கு ஒரு பெரிய இணக்கம் உண்டு. நான் இங்க வந்து முன்னாடி இவர்கள் பொதுச் செயலாளர் தகவல் பொருத்த முறையில் அதுக்கப்புறம் வீட்டுக்கு பொதுச் செயலாளர் இருந்தாரு. எப்பெல்லாம் இங்க அண்ணன் சொன்னாங்க, தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் எப்பயுமே வெளியில வந்து முதன்மை சங்கம். முதன்மை சங்கமா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்ல, தொடர்ந்து இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் சவால்கள் வரும். ஏன்னா இங்க ஈடியாத்திர கூட இருக்கு பெரிய கிராமத்துக்கு போறாங்க. ஏன்னா ஆயிரம் தான் திராவிட முடியாது. அப்ப நம்மள எப்படி நஷ்டம்? அப்ப தொடர்ந்து எங்களுக்கு இந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துக்கு பல்வேறு நெருக்கடிகள் வரும். அது கம்பெனிகள் இருக்கு. அந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் அப்ப நிர்வாகத்தை அவங்க சட்டையை கிழிச்சு பிரிச்சு விடுறாங்க. அண்ணன் வந்து என்ன பண்ணாங்க, நீ உன்னோட கொள்கை முன்னாடி பாரு, உன்னை எதுக்கு கவனிச்சா அவனை தோல் வச்சு மக்கள் அவனோட கோவில் பார்க்கறது என்னோட எத்தனையோ எத்தனையோ முறை நிர்வாகத்திற்கு பிரச்சனை எங்களுக்கு எவ்வளவு மனசு அது எல்லாத்தையுமே ஆரோக்கியம் எங்க பாப்பா அதை கவுண்ட் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் நாள் வந்து ஒரு முறை அவர் சொல்றது இந்த நோட்டீஸ் இந்த குடிமைக்காரங்க ரொம்ப நான் என்ன பண்றேன் பாரு, உனக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றேன் அப்படின்னு. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, அண்ணன் சந்தோஷமா இருக்காரா இல்ல சோகமா இருக்காரா இல்ல நம்ம மேல கோபமா இருக்காரா, எப்பயுமே ஒரே மாதிரி. இப்ப இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் வந்து என்ன மன அழுத்தம் இருக்காரு, இவரு எப்படி பண்ணுவாங்க? நீ கொள்கையிலிருந்து மாற மாட்டேன். அந்த ஒரு ஃபேஷனா ஒரு ஃபேன்சியா அரசியல். அன்னைக்கு நான் வேலை செஞ்சப்ப நான் ரெண்டாயிரத்தி ஏழுல எப்படி அண்ணனை பார்த்தனோ, அன்னைக்கு நான் எப்படி இந்த சேலம் பார்த்தனோ, இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கேன். ஆகவே ஆஹ் இந்த மாதிரி அரசியல் களத்துல பொது வாழ்க்கையில இருக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். என்ன ஏழுன்னு கேட்கிறப்ப உங்க வீட்டுலதான் சுத்துங்க, மக்களுக்கு பகுத்தறிவு கொடுங்க, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உண்மையிலே எல்லாருமே இந்த பென்ஷன் வாங்கக்கூடிய தியாகிகளை தான் நான் உங்களை எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில ஒரு ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு சில தினங்களுக்கு முன்பாக நமது திருச்சியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களோட ஒரு கூட்டத்தில் நம்ம கலந்துக்கிட்டோம். சரவணன் ஒரு கூட்டத்தில் கலெக்டர் சிவப்பா இருக்காரு, நம்ம என்ன பண்ணுவோம், கலெக்டர் சிவப்பா இருக்காரு, ஒண்ணு ஆரோக்கியமா இருக்கும், இல்ல ஆரோக்கியம் வந்து படிச்சபடி ஒரு பணக்கார ஃபேமிலியா இருக்கும். ஏன்னா ஒரு கலெக்டர் ஐஏஎஸ் மாநிலத்துல வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டு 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 வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து நல்லா இருக்கு. அவரோட என்ன சொன்னாங்கன்னா, இப்ப ஒரு கல்வியை பத்தி சொல்லும்போது அதுதான் நான் எளிமையான ஒரு வறுமை குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன். எனது தாய் படிப்பதில் நான்காம் வகுப்பு, எனது தந்தையின் படிப்பதில் ஆறாம் வகுப்பு. இன்றைக்கு இந்த மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராக, மாவட்டத்தின் மாவட்ட ஆட்சியராக சந்திக்கிறேன் என்றால் அதன் காரணம் இந்த கல்வி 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 மட்டுமே. ஆகவே தான் நம்முடைய கல்வியை கையிடுங்கள், சிபிஎஸ்சியை கைவிடுங்கள் என்றால் அதை நான் மீண்டும் ஒரு முறை ஆனால் வார்த்தை இந்த மக்களை படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை என்னுள் உருவாக்கிய அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு நாள் எவ்வளவு இது நம்மளால இது நமக்கான இடம். நீங்க நம்ம பகுதியை வளர்க்கக்கூடிய மக்களுக்கு அர்ப்பணிப்போம். இதுல கேட்கணுமே அவசியம் இல்லை. மேலும் கட்சியில் கூட்டம் இருப்பதால் நான் இந்த இடத்தில் இருந்து ஏழு நிச்சயமா நான் யாரும் பண்ணிக்கிறேன். இந்த அனைவருக்கும்.